அண்மைச் செய்தி. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதம் நடத்த மக்களவையில் இன்றும் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகள் கண்டன முழக்கங்களை எழுப்பியுள்ளனர். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்து அவையை ஒத்திவைத்து விவாதிக்க கோரி மக்களவையில் திமுக குழு தலைவர் TR Balu notice அளித்திருந்தார். அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தால் இந்திய விவசாயிகளுக்கு பேரழிவு ஏற்படும் என்றும் TR Balu வலியுறுத்தினார். அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி congress உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகளும் நோட்டீஸ் அளித்திருக்கின்றனர். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதம் நடத்த மக்களவையில் இன்றும் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகள் கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது நாடாளுமன்றத்தில் அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் குறித்து என்ன நடைபெற்றது என்பது குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும், அது குறித்து அவையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்பியதன் காரணமாக தற்போது அவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் திமுக தரப்பில் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu notice கொடுத்திருந்தார். அதே போன்று congress உள்ளிட்ட கட்சிகளும் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். இந்த அவை தொடங்கிய உடனேயே TR Balu மற்றும் congress உறுப்பினர்கள் எழுந்து நின்று முக்கிய பிரச்சனை மீது நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது விவசாயிகளை பாதிக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்பதால் அவையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் சபாநாயகர் அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இதன் காரணமாக எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக முழக்கமிட்டு வந்தனர். ஆனாலும் அவர் சபாநாயகர் அனுமதி மறுத்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது அவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரமும் எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிக்காதன் காரணமாக கடந்த வாரம் முழுமையாக முடங்கியது. இரண்டாவது வாரமாக தற்போது முதல் நாளன்று இன்றும் 12 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையிலும் இந்த பிரச்சனையை எழுப்பினார்கள். குறிப்பாக வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மீது அதாவது நோட்டீஸ் ஒன்று கொடுத்திருந்தார் திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா. அதாவது அவை நடந்து கொண்டிருக்கும் போது அவையில் பேசாமல் அவைக்கு வெளியே இந்த வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பியூஷ் கோயல் முதலில்
Take it seriously, repeal these codes and redraft the rules. Thank you very much.
Shriman Satpal Sharma ji.
ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் 12 மணிக்கும் இந்த பிரச்சனையை எழுப்ப தற்போது எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.